ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. நம்ம சேனலை கேட்கணும்னா நீங்கள் ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கப்பா, மறக்காமல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு. அவள் அவள் சேரின் கைப்பிடியை பிடித்து கொண்டு எழுந்து நின்றபோது அவளின் பெரிய வயிறு முன்னால் நின்றது. பரதநிதி வாய் தன்னால் திறந்து கொள்ள அதிர்ச்சியில் வாயை பொத்திக் கொண்டான். சில்வி ஆடி அசைந்து குனிந்து அந்த கேமராவை தூக்கி தன் தோள் மேல் வைத்துக்கொண்டு தன் வேலையை தொடங்கினாள். அவள் எழுந்தபோது நடந்தபோது இருந்த அயர்வு வேலையில் அவள் மூழ்கிய பிறகு இல்லை. கேமராவை தன் தோளிலும் அதற்குரிய ஸ்டாண்டிலும் வைத்துவிட்டு நடிப்பதை கூர்மையாக கவனித்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த ஷாட் முடியவும் ஒரே கைதட்டல் ஆரவாரம். அதுதான் கடைசி ஷாட். ஏற்கனவே ஷூட்டிங் எடிட்டிங் எல்லாம் நடந்து விட்டது. அவர்கள் அனைவரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு முடிவு வரலை என்றுதான் இன்று ஷூட்டிங். இப்போது அவர்கள் ஆசைப்படி சீன் அமைந்து விட்டதால் ஒருவருக்கு ஒருவர் கட்டி அணைத்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டார்கள். சில்விகா முகத்திலும் புன்னகை. அதற்குள் யாரோ இவளுக்கு குடிக்க ஏதோ ஒரு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்க வாங்கியவள் சேரில் அமர்ந்து குடித்தாள். அவள் குடிக்கும் வரை பொறுமையாக இருந்த பரதநிதி அவள் முன் போய் நின்றான். முதலில் யாரோ என்று இருந்த சில்விகாவின் நாசி அவனுடைய வாசனையை நுகர சட்டென திரும்பி பார்த்தவள் கண்கள் அதிர்ச்சியில் உறைய அவன் முகமோ பாறை போல் இறுகி இருந்தது. சில நிமிடங்கள் அப்படியே நின்றவள் சுதாரித்து கொண்டாள். வாங்க என்றாள். அவன் வெறுமனே தலையை ஆட்டிவிட்டு கிளம்பலாமா என்றான். இப்போது அவர்களை சுற்றி அவள் நண்பர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். ஹலோ சார் என்று தீபக் பரதாவிடம் கை கொடுக்க ஹலோ என்றான் இவன். நான் தீபக், இந்த ஷார்ட் ஃபிலிமோட டைரக்டர், ப்ளீஸ் சில்வியோட காலேஜ் மேட் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். பிறகு மற்ற நண்பர்களும் அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். ஷூட்டிங் முடிந்ததால் கிளம்பி விட்டார்கள். நான் சில்வியை கூட்டிட்டு போறேன் என்றான். ஓகே சார், ஆனால் அவளுடைய திங்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கே. பரவாயில்லை, நீங்கள் வரும்போது கொண்டு வாங்க. இப்போ இவ இருக்கும் நிலையில் அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போய் திரும்ப திரு ஏர்போர்ட் வர முடியாது என்றவன் சொல்லிவிட்டு கிளம்பு என்றான். சில்விகாவிற்கு தெரியும், எப்படியும் நாளை ஊருக்கு போவதாகத்தான் இருந்தது. இன்று இவன் வருவான் என்று தான் எதிர்பார்க்கலை. இனியும் வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்க முடியாது. இந்த ஐந்து மாதத்தில் மற்ற நண்பர்கள் சென்னைக்கு சென்று திரும்பினார்கள். சில்வி மட்டும் போகவே இல்லை. போக தோணலை.
என்ன கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு கனவு காண்கிறியா என பரதா கேட்க அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மற்ற நண்பர்களிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள். காரை பார்த்ததும் ஆஃபீஸ் கார் என்று புரிந்து கொண்டாள். ஒரு முறை கூட ஆஃபீஸ் பக்கம் அவள் போனது இல்லை. ஆனால் சில இடங்களில் அவளுடைய ஆஃபீஸ் காரை பார்த்திருக்கிறாள். ஏர்போர்ட் அருகே உள்ள ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு இருந்ததால் அங்கேதான் அழைத்து வந்தான். அந்த ஹோட்டலில் உள்ள கடையில் ஒரு பிரெக்னன்சி கவுன் வாங்கியவன் அறைக்கு வந்து குளித்துவிட்டு வரவும் அவர் அவள் அவன் ஆர்டர் பண்ணிய உணவை சாப்பிட்டுவிட்டு மாத்திரை போட்டுக்கொண்டு போகும்போது எழுப்புங்க என்றவள் மறு பேச்சின்றி தூங்கி போனாள். அவனுக்குத்தான் மனசே ஆறலை. அவள் பாதி வயிறு கூட சாப்பிடலை. கேட்டால் பிடிக்கலை என்கிறாள் ஒற்றை சொல்லாக. அவன் மனம் மேன்மதியைத்தான் நினைத்தது. அவள் என்ன அவள் என்னதான் பிடிக்கலை வேண்டாம் என்றாலும் அவன் அம்மா அவளுக்கு பிடித்ததாக பார்த்து பார்த்து செய்து அரட்டி மிரட்டி இந்த ஒன்பது மாதத்தில் எப்படி பார்த்து கொண்டார். மேன்மதிக்கு இது ஒன்பதாவது மாதம். நன்றாக உருண்டு திரண்டு கொழுக் முழுக் என்று அவள் முகம் முழுக்க சந்தோஷமும் பூரிப்புமாக பளபளப்புமாக இருக்கிறாள். ஆனால் இவளோ கழு கருத்து இளைத்து உடம்பில் இருந்த பளபளப்பு போய் வெயிட்டே இல்லாமல் கருவாச்சி மாதிரி குச்சி குச்சியா இருக்கிறா. ஏன் இப்படி பண்ணினா? டாக்டர் கிட்ட போனாளா தெரியலையே. இவகிட்ட எதையும் கேட்க அவனுக்கு பிடிக்கலை. ஒரு மனைவியா தனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்களை இவள் எனக்கு ஒரு மனைவியா எனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்களை இவள் எனக்கு கொடுக்கலை. என் மக என் பிள்ளை இவள் வயிற்றில் வந்ததை கூட இவ என்கிட்ட இருந்து மறைத்து விட்டாள். வேற எதை நான் இவளிடம் இருந்து எதிர்பார்க்க முடியும்? அவள் தூங்கின பிறகு அவன் போனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவன் அழைத்தது தூவிகாவைத்தான். உங்களுக்கு தெரியுமா அண்ணே என்று அவன் கேட்க, என்ன தெரியுமா என்று அவள் கேட்க, உங்க தங்கச்சி கர்ப்பமா இருக்கா, வயிறு ரொம்ப பெருசா இருக்கு, உங்ககிட்ட கூட சொல்லலையா என்று அவன் நம்பாமல் கேட்க, என்ன பரதா, எனக்கு தெரிந்திருந்தால் அவள் இந்நேரம் வீட்டில்தானே இருந்திருப்பாள். நான் வெளிநாடு போன பிறகு அவளிடம் மூன்று முறைதான் பேசினேன். அப்ப கூட அவள் என்கிட்ட எதுவும் சொல்லலையே என்றாள் ஆதங்கமாக. சரி, ஏர்போர்ட்டிற்கு கார் அனுப்பிடுங்க, நாங்க உங்க வீட்டுக்கே வர்றோம் என்றான். பிறகு அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தவன் உள்ளே வந்து தூங்கும் அவளைத்தான் பார்த்தான். அவள் கண்களில் கருவளையம், கன்னம் ஒட்டி போய் கருத்து இருந்தாள். கழுத்தில் கருப்பாக ஏதோ படை மாதிரி தோல் வியாதி மாதிரி இருந்தது. பார்க்கவே கொஞ்சம் அசிங்கமாகத்தான் இருந்தது. இதனால்தான் இவள் யாரிடமும் சொல்லவில்லையா? அவனும் பல இளம் பெண்களை உறவுகளில் கர்ப்பமாக இருக்கும் போது பார்த்து இருக்கிறான். சாதாரண பெண் கூட அழகாக மாறிவிடுகிறார்கள் என்று கேள்விப்பட்டு இருக்கிறான். இவள் அழகு எங்கே போனது?
முதலில் இவளை டாக்டரிடம் கூட்டி போக வேண்டும் என்று நினைத்தவன் தன் லேப்டாப்பில் வேலையை பார்த்தான். இரவு ஒன்பதரை மணிக்கு வீடு வந்து சேர்ந்தார்கள் வரதநிதியும் சில்விகாவும். அந்த நேரத்திலும் பவளமும் உமையாலும் சம்மந்தி வீட்டிற்கு வந்திருந்தார்கள். விஷயத்தை கேள்விப்பட்ட உமையாள் வாயடைத்து போனார். என்னது கர்ப்பமாயிருக்காளா? ஏன் புருஷங்கிட்ட கூட சொல்லல? அவன் மேலதானே கோபம் கோபம் இருக்கு, அதுதான் சொல்லலை போல என்றார் பவளம். அது எப்படிங்க, அவங்க வீட்டுக்கு பெரியவங்க கிட்டையாவது அவ சொல்லி இருக்கணுமா இல்லையா? இது என்ன விளையாட்டு காரியமா? ஒன்று கிடக்க ஒன்று ஆனா அம்மானா வருமா அப்பானா வருமா சொல்லுங்க? என்ன குறை அவளுக்கு? இப்படி திமிர்த்தனமா நல்ல விஷயத்தை கூட சொல்லாம மறைத்து விட்டாளே, அப்படி என்ன கோபம் அவளுக்கு என்று பொறுமி தீர்த்தார். நான் எப்படிங்க ஊரில் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்வேன்? இந்த எட்டு மாதமா சொந்தக்காரங்க என்கிட்ட உன் மருமக சும்மாதான் இருக்காளா, ஒரு வருஷம் ஆக போகுதே, விசேஷம் எதுவும் இல்லையா என்று எத்தனை முறை கேட்டாங்க. அப்பெல்லாம் இப்ப என்ன அவசரம், வரும்போது வரட்டும் என்று சொல்லிவிட்டு இப்போ போய் என் மருமகளுக்கு வளகாப்பு என்று சொல்ல முடியுமா என்ன? அவளுக்கு இது எத்தனையாவது மாதம் என்று கூட நமக்கு தெரியலையேங்க. நம்ம குடும்பத்திற்கு முதல் வாரிசு, எந்த சம்பிரதாயமுமே செய்யலை, தீர்த்தம் கொடுக்கல, கோவிலுக்கு போகல, ஊர்ச்சனம் என்ன பேசும் நம்மளை என்று புலம்பியவர் இரவு நேரத்திலும் மருமகளை பார்த்தே ஆக வேண்டும் என்று வந்துவிட்டார். அருந்ததி பாட்டிதான் கண்ணீர் விட்டார். நான் என்ன குறை வச்சேன் இவளுக்கு? தாயில்லா பெண் என்று சற்று கண்டிப்பாக தான் இருந்தேன். ஆனாலும் என் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. எனக்கு ரொம்ப குற்ற உணர்வா இருக்கு. அவ அம்மா இருந்திருந்தா சொல்லி இருப்பாதானே. ஆயிரம் தான் வளர்த்தாலும் நாம ஒரு அடி வேற்று மனுஷங்க தான் போல என்று கண்ணீர் விட்டார். அம்மா, அவ சின்ன பொண்ணு, ஏதோ கோபத்துல சொல்லாம விட்டுட்டா. நீங்க கண்ணீர் விட்டா அது என் மகளை பாதிச்சிரும் என்று சொல்ல கண்ணீரை துடைத்து கொண்ட அருந்ததி தைரியமாக காட்டிக்கொண்டார். ஏமா, நம்ம ஊரில் என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஒரு முறை கூட நம்ம ஊரில் பண்ணலை என்று உமையாள் தயங்க, நீ இப்பவும் வாயை திறக்க வேண்டாம் உமையா, நாளைக்கு உன் மகளுக்கு வளகாப்பு போட்டு கூட்டிட்டு வா. கேட்கிறவங்க கிட்ட உன் மருமகள் வரலைன்னு சொல்லி விடுவோம். டெலிவரி ஆகட்டும், அதன் பிறகு சொல்லலாம். ஒரே வீட்டில் ரெண்டு பெண்கள் கர்ப்பமாய் இருந்தா ஊர் கண்ணுப்படும், அதனால நாங்க மறைத்து விட்டோம் என்று பிறகு சொல்லிக் கொள்ளலாம் என்றார். கார் வந்து போர்ட்டிகோவில் நின்றதும் பின்புற கதவு திறந்து முதலில் வரதா இறங்கினான். பிறகு சற்று நேரம் கழித்து மெல்ல சில்விகா இறங்கினாள். அவளை பார்த்த மொத்த குடும்பமும் அதிர்ந்துதான் நின்றது. இது சில்வியா? நம்பவே முடியாமல் தான் பார்த்தார்கள். முதலில் சுதாரித்தது அருந்ததிதான்.
தூவி, உமையா ஆரத்தி எடுங்க என்றார். சில்விகாவிற்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. என்னதான் தைரியமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள் படபடத்தது. பரதா கைப்பிடித்து உள்ளே கூட்டி வா என்றார் பாட்டி. சில்விகா உள்ளே வந்ததும் அவளை அழைத்து கொண்டு போய் சாமி அறையின் முன் நிற்க வைத்து சாமி கும்பிடு என்றார்கள். அவள் உடல்நிலையை பார்த்த அனைவரும் கடவுளே, இவளுக்கு நல்ல விதமா பிரசவம் ஆனால் ஆகணும், ஆளு ரொம்ப மோசமா இருக்கா, நீதான் தாயும் பிள்ளையும் வேறையா சௌகரியமா பிறக்க உதவி செய்யணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். பிறகு அனைவரும் ஹாலில் அமைதியாக அமர்ந்து கொள்ள சில்விகா தலையை குனிந்து கொண்டாள். சென் செஞ்சது தப்புன்னு இப்பதான் உனக்கு புரியுதாடி? ஏன் இப்படி ஏன் இப்படி பண்ணின என்று பாட்டி கேட்க சில்வி பதிலே சொல்லலை. வாயை இறுக மூடிக்கொண்டாள். இனி எவ்வளவு கேட்டாலும் பதில் வராது என்று புரிந்து கொண்ட பாட்டி தூவிகாவிடம் ஜாடை காட்டிவிட்டு வாங்க சாப்பிடலாம், உங்களுக்காக இவங்க யாரும் சாப்பிடலை என்று டைனிங் டேபிள் போக அனைவரும் சென்றார்கள். சில்விகா அமைதியாக சாப்பிட்டாள். என்னடி இது, இவ்வளவுதான் சாப்பிட்ற என்ற பாட்டி மறுக்க மறுக்க அவளை சாப்பிட வைத்தார். சில்விகா அரண்டு போனாள். தங்கையை புரிந்து கொண்ட தூவிகா பரதாவிடம் உங்க அறைக்கு கூட்டி போங்க என்றாள். பவளமும் உமையாலும் விடைபெறவும் சில்வியை அழைத்து கொண்டு பரதா மாடிக்கு வந்தான். சற்று நேரத்தில் அவள் சாப்பிட்டது எல்லாம் கொட கொட என்று வாமிட் எடுத்து விட்டாள். வேலையாளை கூப்பிட்டு சுத்தம் செய்து அவளை சுத்தப்படுத்தி வேறு உடை உடுத்திவிட்டு பரதா அவளை பார்க்க பசிக்குது என்றாள். அவன் திருத்திருவென விழித்தவன் இரு பாட்டியை கூப்பிடுறேன் என்றான். அவனை முறைத்தவள் வாங்க என்று கைப்பிடித்து சமையலறை அழைத்துச் சென்றவள் தோசை மாவை எடுத்து கொடுத்து ஊத்தி தாங்க என்றாள். அவனும் மெதுவாக தோசை ஊற்றி கொடுக்க மெல்ல சாப்பிட்டாள். போதும் என்றதும் விட்டுவிட்டான். பிறகு மெல்ல மாடி ஏறி மறைக்கு அறைக்கு வந்தார்கள்.